கோபத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு முடிவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நிலையானது கிடையாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ அப்படி தான் ஏ ரஹ்மான் அவர்களுடைய மருமகன் ஜிவி பிரகாஷ் சைந்தவி ஜோடி மீண்டும் இணைய போகிறாங்கன்ற செய்திகள் சமூக வலைதளங்களில் பரவி வந்துட்டுருக்கு. இசையமைப்பாளரும் நடிகருமான ஜிவி பிரகாஷ் சைந்தவியோட மறுபடியும் இணைந்து வாழ முடிவெடுத்திருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. ஏ ரஹ்மான் சாய்ரா பானு தம்பதி 29 ஆண்டுகள் வாழ்ந்து தற்போது விவாகரத்து கோரியிருக்காங்க. முன்னதாக ஏ ரஹ்மானினுடைய சகோதரி ரெஹானாவினுடைய மகன் ஜிவி பிரகாஷ் கடந்த மே மாதம் வந்து பார்த்தோன்னா விவாகரத்து பெற்று பிரிய இருக்கிறதாக அறிவிச்சாங்க. திருமணமாகி 11 வருடங்களுக்கு பிறகு ஜிவி பிரகாஷ் சைந்தவி பிரியும் போதே இருவரும் நல்ல நண்பர்களாக இருப்போம்னு தெரிவிச்சிருந்தாங்க. பொதுவாக விவாகரத்து வெறும் ஒவ்வொரு ஜோடியும் வந்து பார்த்தோன்னா இனிமேல் நாங்கள் நண்பராக இருப்போம் தான் சொல்கிறாங்க. அப்படி இருப்பது கிடையாது. தங்களுடைய வாழ்க்கையை பார்த்து கொண்டு நகர்ந்து போயிட்டு தான் இருக்காங்க. ஆனால் ஜிவி பிரகாஷ் சைந்தவி ஜோடி விவாகரத்துக்கு பின்னரும் சிறந்த நண்பர்களாக இருப்பதை உறுதி செய்திருக்கிறாங்க. இவங்க வந்து பார்த்தோன்னா அதாவது அடுத்த மாதம் 7ஆம் தேதி மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில் செலப்ரேஷன் ஆஃப் லைஃப் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்க போகிறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இசை கச்சேரியில் ஜிவி அவர்கள் கேட்டுக்கிறதுனால சைந்தவி பாட இருக்கிறாங்க அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்குது. விவாகரத்தை பொருட்படுத்தாது இசைக்காக மீண்டும் அவர்கள் இணைய இருக்கிறது நல்ல விஷயம். ரசிகர்கள் பாராட்டி வராங்க. அதே போல் வாழ்க்கையில் மீண்டும் சேர்ந்துடணும் அப்படின்னு ரசிகர்கள் கோரிக்கையும் வச்சு வந்துட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியாது. இசையும் இனிய குரலும் மீண்டும் இணைந்து வாழ்ந்து மகிழ வாழ்த்துவோமே அப்படின்ற மாதிரி எல்லாருமே இப்போ வாழ்த்துக்களை தெரிவித்து வந்துட்டுருக்காங்க. ஆனால் முடிவு அவங்க இருவருடைய கையில தான் இருக்குது. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, இப்போ கிட்டாரிஸ்ட் வந்து மோகினி தே அவர்களை பற்றி சாய்ரா பானு வழக்கறிஞர் சொன்ன தகவல் என்னன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏ ரஹ்மானுக்கும் மோகினி தேவுக்கும் எந்த தொடர்பும் கிடையாதுன்னு சாய்ரா பானுவினுடைய வழக்கறிஞர் தெரிவிச்சிருக்காங்க. இசையமைப்பாளர் ஏ ரஹ்மான் தனது மனைவி சாய்ரா பானுவை பிரிஞ்சிருக்காரு. இசை மீது அதிக காதல் கொண்ட ஏ ரஹ்மான் குடும்பத்தோட நேரம் செலவழிக்கவில்லை. இதனால் விரக்தி அடைந்த அவருடைய மனைவி இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்கன்னு சொல்லப்படுது. ஆனால் 29 ஆண்டுகால திருமண வாழ்க்கை அவ்வளவு எளிதில் முடிந்து விடாது. விரைவில் இவர்கள் இணைவார்கள் அப்படின்ற மாதிரி நம்பிக்கையோட ரசிகர்கள் சொல்லி வராங்க. இருந்தாலும் இந்த விவாகரத்து அறிவிப்பு வந்த கையோடு மற்றொரு செய்தியும் பரவிச்சு. ஏ ரஹ்மான் அவர்களுடைய கிட்டாரிஸ்டாக பணிபுரிந்து வரக்கூடிய மோகினி தே தன்னுடைய கணவரை பிரிய போவதாக அறிவிச்சாங்க. இதையடுத்து இவர்கள் இருவருக்கும் தொடர்பான பல வீடியோக்கள் வந்து பார்த்திங்கன்னா சமூக வலைதளங்களில் வெளியாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த நிலையில் சாய்ரா பானுவின் வழக்கறிஞர் வந்தனா ராய் ஆங்கில சேனல் ஒன்றுக்கு அளித்திருக்கக்கூடிய பேட்டியில் மோகினி தே தன் கணவரை விவாகரத்து செய்வதற்கும் ஏ ரஹ்மான் தம்பதி பிரிவதற்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இருவரும் மிகுந்த முதிர்ச்சியோட இந்த விஷயத்தை கையாளுறாங்க. ஒவ்வொரு திருமணத்திலும் ஏற்ற இறக்கங்கள் இருக்கதா செய்யும். தொடர்ந்து இருவரும் ஒருவருக்கொருவர் சப்போர்ட்டாக இருப்பாங்க. இதுவரை விவாகரத்துக்காக எவ்வளவு பணம் சாய்ரா பானுவுக்கு கொடுக்கப்படும் என்கிற விவரங்கள் குறித்து இன்னும் இருவரும் பேசிக்கொள்ளலை அப்படின்ற மாதிரியாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை என்னாவது, பணம் கிடக்குது, ஆனால் 29 ஆண்டுகால திருமண வாழ்க்கைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பலருமே இதை பற்றி பேசி வந்துட்டுருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.